நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் பாஜக போட்டியிட உள்ள நிலையில் புதுச்சேரி வந்துள்ள மத்திய அமைச்சர் மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர்களுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் என புதுச்சேரியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவித்திருந்தார். மேலும் வேட்பாளர் யார் என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று மாலை நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் புதுச்சேரி வந்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் உணவகத்தில் தங்கியிருந்த அவர்களை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி, துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் உடனிருந்தனர். ஆலோசனையில் புதுச்சேரியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகி உள்ள நிலையில் புதுச்சேரியில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது.
How about you? Your health is okay?
ரொம்ப நன்றி. நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க.
பிஜேபிக்கு சீட் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க.
கேண்டிடேட் நீங்களே கொடுத்துருங்க.
Yesterday you have announced it, B J P will contest it, correct? Huh?
Thank you.
Thank you for that.
ஆமா.
இப்பதான் வந்தேன்.
ஒரே நிமிஷம்.
கணபதி, கணபதி.
வந்துட்டு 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 வந்துட்டு.
பேசணுமா?
Okay sir.